காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்றி எழுபத்தி நான்கு. ஆசிரியர்களையும் உண்டாக்க வேண்டும். இன்னும் எத்தனையோ சாஸ்திரங்கள் இருக்கின்றன. இப்போதைய physics, chemistry, zoology, geology, engineering முதலியவற்றுக்கு நம் தேசத்திலேயே மூல சாஸ்திரங்கள் இருக்கின்றன. வராகமிகிரரின் பிருகத் சம்ஹிதையையும் போஜராஜனின் சமராங்கண சூத்திரதாரத்தையும் பார்த்தால் இவற்றை பற்றி அறியலாம். ஆனால் இவற்றில் மேல்நாட்டு சயின்ஸ்களே இங்கேயும் பிரச்சாரமான பின் நம் சுவதேச விஞ்ஞான சாஸ்திரம் தெரிந்தவர்களே இல்லாமல் போய்விட்டார்கள். அதனால் இவற்றில் வாத்தியார்கள் கிடைப்பதே சாத்தியமில்லாததாக தோன்றுகிறது. ஆனால் அறிவாளிகளாக ஆராய்ச்சி திறன் உள்ளவர்களாக இருப்பவர்கள் பழைய புஸ்தகங்களை பார்த்தும் மேலும் பல பழைய சுவடிகளை தேடி கண்டுபிடித்தும் பழைய வழிமுறைகளையும் அறிய முடியும். அறிந்தவர்கள் அப்புறம் வாத்தியாராகி சிஷ்யர்களை தயாரிக்க வேண்டும். இப்படியாக சில வித்தைகளை இன்று கற்றுக்கொள்ள சிஷ்யர்கள் மட்டும்தான் இல்லை என்று இல்லாமல் அவற்றை கற்றுக் கொடுக்க ஆசிரியர்களும் இல்லாமல் இருக்கிறது. இப்படிப்பட்டவற்றில் நல்ல புத்தி வன்மை உள்ளவர்களுக்கு பழைய நூல்களை தேடி எடுத்து கொடுத்து அல்லது அவர்களே தேடி பெறுவதற்கு எல்லா வசதியும் செய்து கொடுத்து அவற்றை அவர்கள் படித்து ஆராய்ந்து அறியச் செய்ய வேண்டும். இப்படி ஆசிரியரை முதலில் சிருஷ்டி செய்துவிட்டு அப்புறம் இவரிடம் மாணவர்கள் சேர்ந்து இவர் புதிதாக தெரிந்து கொண்ட பழைய வித்தைகளை கற்றுக்கொள்வதற்கு ஏற்பாடு செய்து தர வேண்டும்.